ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தார் என்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். எதற்காக கடவுள் மனிதனாக வந்து மனிதர்களை மீட்கும்படியாய் தன் ஜீவனை கொடுத்தார் என்றால், ஒருவராவது கெட்டுப்போகாமல் அனைவரும் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஒருவரும் கெட்டு போய்விடக்கூடாது. உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இந்த உலக வாழ்க்கை முடிந்து பரலோகம் வந்து சேர வேண்டும். இதுதான் மனிதன் படைக்கப்பட்டதினுடைய நோக்கம். அவர்கள் யாராய் இருந்தாலும் சரி, ஆண்டவர் மனிதர்களுக்காக தன் ஜீவனை கொடுத்தார் என்றால் அவர்கள் கெட்டுப்போகாமல், அதாவது நரக ஆக்கினை தீர்ப்புக்கு போகாமல் மோட்சத்துக்கு வர வேண்டும். அந்த மோட்சத்துக்கு வருவதற்கு ஒரு வழி வாசல் இயேசு கிறிஸ்து, அவருடைய இரத்தம். ஆகவேதான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அப்படின்னா நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு, இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்வு என்பது அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வாய், இந்த உலக வாழ்வு முடியும் பொழுது நாம் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கான பூரண அந்த அனுமதி கிடைக்கப்பட்டவர்களாய், அவருக்கு உகந்தவர்களாய் நாம் வாழணும். அப்படின்னா ஒவ்வொரு நாள் காலையிலும் இரவு படுக்கப் போகும் முன்பும் நாம் நம்மை சீராய் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த காலையிலே அவர் நம்மிடத்தில் சொல்லுகிற காரியம் ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். அதற்கு மேலே உள்ள வசனங்கள் எல்லாம் படிச்சீங்கன்னா, நாம் இரவுக்குரியவர்கள் அல்ல பகலுக்குரியவர்கள் என்று வேதம் சொல்லுகிறார். வெளிச்சத்தின் பிள்ளைகள், வெளிச்சத்தின் பிள்ளைகள் பகலில் நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்கணும். இரவில் நடக்கும் பொழுது நம்ம குண்டு குழியில் தவறி விழுவதற்கு ஏதுவாக இருக்கும். அந்த இரவுங்கிறது களியாட்டு, வெறி, வேசித்தனம், காம விகாரம், வாக்குவாதம், பொறாமை, இதெல்லாம் இரவுக்குரிய காரியங்கள்.
நாம் அப்படி நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவுள். அப்போ சீராய் நாம் நடக்கணும் அப்படின்னா நம்முடைய சரீரம் துர் இச்சைகளுக்கு இடமாக இந்த உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவருடைய வேதம் நமக்கு ஆலோசனை தருகிறது. இப்போ ஒரு நிமிடம் அந்த காலை வேளையிலே நம்மை தியானித்து பார்ப்போம். நான் யார்? நான் எப்படிப்பட்டவன்? என் சரீரத்தை இன்றளவும் என்னென்ன துர் இச்சைகளுக்கு இடமாய் நான் பேணி இருக்கிறேன்? என் சரீரத்தில் என்னென்ன துர் இச்சைகள் எனக்குள்ளே வருகிறது, எனக்குள்ளே இருக்கிறது? வேலை செய்கிற இடத்துல என்னுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது? என்னுடைய சரீர உணர்ச்சிகள் எப்படி இருக்கிறது? இதை நாம் கவனமாய் சிந்தித்து பார்த்து அவர் சொல்றாரு, இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டுமானால், துர் இச்சைகளுக்கு இடமாய் உடலை பேணாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டுமானால் கர்த்தராகிய இயேசுவை தரித்து கொள்ளுங்கள். அவரை ஒரு ஆடையைப் போல உங்கள் மேலே நீங்கள் தரித்துக் கொள்வீர்களானால் உலகத்திலிருந்து வருகிற எந்த அசுத்தமான எண்ணங்களும் இயேசுவை தொட்டுட்டு தான் உள்ள வரணும். இயேசுவை தொடுவதற்கு இந்த உலகத்தில் எந்த அதிகாரமும் இல்லை, எந்த காரியமும் இல்லை. இயேசு சாட்சி சொன்னார், இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்திலே ஒன்றுமில்லை என்று சொன்னார். உங்களை ஒப்புக் கொடுப்பீங்களா? துர் இச்சைகளுக்கு இடமாய் உங்கள் உடலை பேணாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளும். அந்த உணர்வோடு வெளியில போங்க, வாங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.